அம்பேத்கரை படித்து ஆன்மீக பற்றோடு சமுதாயத்தில் நடக்கும் அவலங்களை அவலங்களாக பார்த்து அவர்களுடைய இரண்டு கண்களை மட்டுமல்லாமல் மூன்றாம் கண்களையும் திறந்து நீதி சொல்லிக் கொண்டிருக்கும் எனக்கு மிகவும் பிடித்தவர் பவா சொன்னாரு. ஒரு லோக்கல் வட்ட செயலாளர் அவ்வளோ பில்டப் வர்றாரு. அவர் எப்போ வந்தாருன்னு தெரியல, எதில் வந்தாருன்னு தெரியல, சத்தம் இல்லாமல் வந்தார், இறங்குனாரு. நான் யாரோ நினச்ச பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுதுன்னு. அப்படி உயர் நீதிமன்றத்தின் நீதிபதி அவர்கள் ஆனந்த் வெங்கடேசன் அவர்களை அன்பு செய்வதற்காக மேடைக்கு அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கம். ஒரு திருவண்ணாமலையை சேர்ந்தவன்றதுனால திருவண்ணாமலையில் ஒரு ரெண்டு வருஷம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நைட்டும் நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு இங்கே வந்து ஒரு பஸ் ஒன்று இருக்குது. அந்த பஸ் திருவண்ணாமலைக்கு போகிற பஸ்ஸு தான். நம்ம கோயம்பேடுலேருந்து போவோம். வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அந்த பஸ்ஸில் ஏறுவேன். வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஏறிட்டு ரமணர் ஆசிரமம் போய் சாப்பாடு சாப்பிடுவேன். அப்புறம் நைட்டு அந்த மலையை சுற்றுவேன். இது வந்து நான் ஒரு ரெண்டு வருஷம் பண்ணிகிட்டு இருந்தேன். மழை, புயல், வெயில் எதை பற்றியும் கவலைப்படாமல் நான் பாட்டு இப்படி சுற்றிக்கிட்டே இருந்தேன். அது அந்த பதினாலு கிலோமீட்டர் முடிப்பேன். பல நேரங்களில் வந்து பஸ்ஸு படிக்கட்டில் உட்காந்து போவேன். பஸ்ஸில் இடம் இல்லாமல் ரைட் த்ரூ சென்னையிலேருந்து திருவண்ணாமலை வரைக்கும் நின்றுக்கிட்டே போயிருக்கேன். அப்புறம் பேப்பர் போட்டு சில டைம் உட்காந்து போயிருக்கேன். அப்புறம் விடியற் காலையில் அதை முடித்து அப்படியே அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு திருப்பி அதே பஸ்ஸை பிடிச்சி முப்பத்தஞ்சு ரூபா அந்த டைமில் ஒன் வே பிடிச்சி திருப்பி வந்திருக்கேன். ஸோ இது போல் ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வெறி பிடிச்ச மாதிரி பண்ணினேன். அந்த அந்த காலகட்டத்தில் வந்து அந்த ஒரு தனிமையில் போகும்பொழுது நடந்த பல அனுபவங்கள் என்னுடைய வாழ்க்கையை பற்றின ஒரு ஒரு ஆட்டிடியூடை கம்ப்ளீட்டாக மாற்றிடுச்சு. ஒரு மனுஷன் தனிமையில் இருந்து தனிமையில் இருந்து அந்த அனுபவம்ன்றது வந்து அந்த மனுஷனை பல விதத்தில் மாற்றும். அந்த டைமில் பவானா யாருன்னு எனக்கு தெரியாது. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டேன். அதை ஏன் நிறுத்தினேன்னா எனக்கு தெரியாது. நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிற பல விஷயங்கள் ஏன் நடக்குது ஏன் நடக்கலைன்றதுக்கெல்லாம் கேள்வி மட்டும்தான் மிஞ்சுன்னு கண்ணதாசன் சொன்ன மாதிரி அது கேள்வி. அது ஏன் ஏன் பண்ணினேன் ஏன் நின்னுது அப்படின்றது எனக்கு தெரியல. என்னுடைய அடுத்த திருவண்ணாமலை கான்டாக்டுன்னு வந்தபோது அது பவா தான் இருந்தது. அவரை நான் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நேராகவே பார்க்குறேன். நான் அவருக்கு வந்து சைலண்ட்டு ரசிகர். ஒரு அவ்வளோ பெரிய மரியாதை எனக்கு அவர்கிட்ட உண்டு. ஸோ திருவண்ணாமலையை சேர்ந்த ஒருத்தர் வந்து அங்கே இவ்வளோலாம் பண்ணி ஒரு எடுத்து இவ்வளோ பேர் அவரை போய் விசிட் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரு நடுவில் ஒரு பாரதி தமிழன்னு சொல்லி இந்து தமிழில் இருக்கார். அவர்கிட்ட மெதுவாக கேட்டேன், அவரை மீட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். என்னங்க சொல்கிறீங்க, அவர்கிட்ட சொன்னால் அவர் அதோட அந்த கான்டாக்ட் கம்ப்ளீட்டாக நின்று போச்சு.
அவரே வந்துருவார் உங்களை தேடி.
அப்புறம் திடீர்னு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு மெசேஜ், வாட்ஸ்அப்பில். அப்படி வாட்ஸ்அப்பை ஸ்க்ரால் பண்ணும்போது பவா அப்படின்னு ஒன்று இருந்தது. என்னது பவா? ஓ, யாரோ போல. ஜட்ஜாக இருந்தால் பெரிய கஷ்டம், யாரை பார்த்தாலும் சந்தேகப்படணும். ஒரு ரொம்ப ரொம்ப இம்சையான ஒரு பொசிஷன் என்னுடைய. அதுவும் அதுவும் புது உறவுகள்னால் ரொம்பவே யோசிச்சு யோசிச்சு பண்ண வேண்டியிருக்கும். அது ஒரு ஜட்ஜு பொசிஷனுக்கு உள்ள ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் நான் நினைக்கிறேன். அவர் எவ்வளோக்கு எவ்வளோ யாரை வேணால் ஓப்பனாக போகிறாரோ அவருடைய ஆப்போசிட்னா அது நானாக தான் இருக்க முடியாது. பவான்னா யார்? நம்ம பவா பார்த்தா அவருடைய அவர் அவருக்கு அவருக்கு ஒரு ஒரு is a very is a very different personality. அந்த ஃபேஸே வந்து அவருக்கான ஒரு ஐடென்டிட்டி, வேற எதுவுமே சொல்லவே வேண்டாம். நம்ம பவான் பேரே எழுதுவாங்க, அவர் இப்படி போட்டால் இது பவா தானேன்னு சொல்லிடுவாங்க அதை. ஸோ அவர் வந்து இதை மாதிரி வெளியீடு, அவருடைய எப்பவும் போல சிம்பிளிசிட்டியில் வெளியீடு அப்படின்னு சொல்லி போடுறாரு. ஒரே சந்தோஷம், பவா செல்லதுரை என்னை கூப்பிட்டுருக்காரு. என் என் ஒய்ஃப் பவா செல்லதுரை என்னை கூப்பிட்டுருக்காரு, என் ஒய்ஃப் கிட்ட சொன்னேன், அப்புறம் வேற யார்ட்டையோ சொன்னேன். அந்த சந்தோஷத்தில் என்ன ஆயிடுச்சுன்னாக்கா, அடுத்த நாள் காத்தால நான் ஈரோடில் இருந்தேன். அந்த டைமில் ஒரு கிராமத்தில் உட்காந்துருந்தேன் எங்கேயோ. உட்காந்துருக்கும் போது அந்த பறை இவங்க வந்தாங்க. வந்து கொஞ்ச நேரம் வாசிச்சோன்னா இதை குடியா சொல்லி நான் உட்காந்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு லிபரேட்டட் ஆயிட்டேன். ஒரே ஒரு மெசேஜ் பவா கிட்ட தான். அதனால நீங்கள் எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்தாலும் பவா கிட்டேருந்து வரும்பொழுது உங்கள் பொசிஷன்லாம் நம்மளுக்கு ஜென்ரலாக மறந்து போயிடும். அண்ட் இந்த பொசிஷன் இருக்கும் போயிடும். ஒரு வயசுக்கு அப் ஒரு காலத்துக்கு அப்புறமா யார் நீன்னு கேட்பாங்க. ஆனால் அதுமாரி அவர் யாரும் கேட்கவே மாட்டாங்க. அவருடைய காலத்துக்கு பிறகு அவர் வாழ்ந்துக்கிட்டு தான். ஒரு நூறு நீதிபதிகள் உட்கார்ந்திருந்த ஒரு ஜுடிஷியல் அகாடமியில் நடந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு திடீர்னு பார்த்தா பவா செல்லதுரையை கூப்பிட்டுட்டாங்க. அவர் சொன்ன அவர் ஆக்சுவலாக நான் அந்த ஃபங்க்ஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணல, பட் அவர் வந்து அவருடைய புத்தகத்தில் இதை பற்றி எழுதியிருக்காரு. என்ன பயணம்? சொல்வழி பயணம். சொல்வழி பயணம்ன்ற புத்தகத்தில் அதை பற்றி எனக்கு சொல்வழி பயணம் தான் பவா அப்படின்ற ஒரு மாமனிதனுடைய கதவு திறந்த புத்தகம் அதுதான். முதல் தடவை வாட்ஸ்அப் யூடியூப்ல கேட்டது அதுதான். அதில் I think அதை பற்றி எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு நூறு நீதிபதிகள் நடுவில் திடீர்னு திடீர்னு பார்த்தா இவரை கூப்பிடுறாங்க. நம்மளுக்கு அது வந்து கொஞ்சம் கூட ஒரு க ஒரு கனெக்ஷனே இல்லாத மாதிரி நம்மளுக்கு தோணும். எங்கே திடீர்னு பவா செல்லதுரை வந்து எங்கே அவர் வந்தார் அப்படின்னு சொல்லி. அவருடைய முதல் சென்டென்ஸ் ரொம்ப முக்கியமான சென்டென்ஸ் அது. இப்போ ஒரு இலக்கிய விழாவுக்கு வந்து என்னை கூப்பிடுறாங்க. உள்ளுக்குள்ளே எனக்கு தெரியும் நம்ம இதுக்கெல்லாம் லாய்க்கப்பட மாட்டோம்னு சொல்லி, நம்மளால் இப்படியெல்லாம் பேச முடியாது, பேச தெரியாது, இலக்கியமாலாம் பேச தெரியாதுன்றதால நம்மளுக்கு தெரியுன்றதால நம்ம எப்படின்னு ஆரம்பிச்சிருவோம்னா ஃபஸ்ட்டு டிஃபென்சிவாக ஆரம்பிப்போம்.
உங்களுக்கு நேரம் வந்து பேசுறதுக்கான அருகதை எனக்கு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் என்னை மரியாதைக்கு கூப்பிட்டதுனால ஓர் இரண்டு வார்த்தைகள் பேசுகிறேன் அப்படின்னு ஒரு டிஃபென்சிவாக ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா சேஃப். எதனா தப்பாக போச்சுன்னா கூட ஒரு மாதிரி சமாளிச்சுக்கலாம். இவர் நூறு நீதிபதிகளுக்கு நடுவில் இவர் ஆரம்பிக்கிறாரு, உங்களுக்கு நேராக வந்து பேசுறதுக்கான அத்தனை தகுதி எனக்கு இருக்குன்னு ஆரம்பிக்கிறாரு. இதுதான் பவாவுனுடைய அந்த ஸ்டாண்டர்ட். அவர் கடைசியில் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் நீதிபதியாக இருந்து சட்டம் சார்ந்து உங்களுடைய தீர்ப்புகளை கொடுங்க, ஆனால் நீங்கள் கொடுக்குற தீர்ப்புகள் ஒரு மனிதனை போய் சேருது. அதனால் நீங்கள் அந்த மனிதனுடைய அந்த எம்பத்தின்னு ஒரு வேர்டு ஒன்று, பியூட்டிஃபுல் வேர்டு ஒன்று இங்கிலீஷில் இருக்கும், அந்த எம்பத்தின்றதை உள்ளே வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சட்டம் சார்ந்து உங்களுடைய தீர்ப்புகளை கொடுங்க. ஏன் இவன் அதை செஞ்சான், இவனுடைய இவனுடைய பின்புலம் என்ன, என்ன சூழலில் இது நடந்தது, சமுதாயத்தினால இந்த மாதிரி ஒரு நிலைக்கு அவன் தள்ளப்பட்டிருக்கானா, இது எல்லாத்துலேயும் உங்கள் மனசில் வாங்கிக்கோங்க. அவன் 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 நேராக வந்து நிற்கிறவன் வந்து ஒரு அக்யூஸ்ட் இல்லை, அக்யூஸ்டுன்னு காண்பிக்கப்பட்ட ஒரு ஆள். அது பார்க்கும்பொழுது அந்த இலக்கியம் இலக்கியத்திலே ஊறிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வந்து இவன் அக்யூஸ்டு, இவன் ரேபிஸ்ட்டு, இவன் திருடன், இவனுக்கு நாலு பொண்டாட்டி இருக்கு, இவன் டெய்லி குடிச்சிட்டு பொண்டாட்டி அடிக்கிறான் அப்படின்ற பாகுபாடே கிடையாது இவங்களுக்கெல்லாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள அப்படியே வாங்கிப்பாங்க உள்ள. அதுக்கு ரொம்ப பெரிய மனசு வேணும். அதனால இந்த ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் என்னுடைய, அதாவது ஒரு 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 இலக்கிய பேக்ரவுண்ட் இருக்கிற ஒரு ஜட்ஜுக்கு உள்ள தானா அந்த ஒரு ஈரம் வர ஆரம்பிக்கும். அதனால ஒவ்வொரு பேப்பர் அவங்ககிட்ட வரும்பொழுதும் அது பேப்பர் இல்லை, ஒவ்வொரு ஃபைல் என்கிட்ட வரும்பொழுதும் அது என்னுடைய ஃபைல் இல்லை, அது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை. இதையெல்லாம் முக்கியமாக புரிஞ்சுக்கணுன்னா ஒன்றுமே கஷ்டமே கிடையாது. பவா சொல்கிற பேச்சை அப்படியே தூங்குறதுக்கு ஒருத்தர் சொன்னார், தூங்குறதுக்கு முன்னாடி எனக்கு நிஜமாகவே அந்த ஹேபிட் வந்துடுச்சு. தூங்குறதுக்கு முன்னாடி நான் இப்படி லெஃப்ட் சைடில் அப்படி படுத்து தூங்குவேன், அந்த இதில் வச்சுக்கிட்டு இப்படி ஆன் பண்ணிவிடுவேன். அவர் ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பார், அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்பார். ஒரு கதை சொல்கிறதுக்கு ஒரு ஃபார்மேட்டட் கதையை சொல்லிடலாம், அதுவே எனக்கெல்லாம் கஷ்டம்னு நான் நினைக்கிறேன். இடக்கைன்னு ஒரு புத்தகம் இருக்குது ராமகிருஷ்ணன், அதை அதை படி அது வந்து அது வந்து கதையே இல்லை. அப்படியே அந்த இடக்கைன்ற புத்தகம் படித்தா நீங்கள் அப்படியே அவுரங்கசீப்போட ட்ராவல் பண்ணுவீங்க, இவரோட ட்ராவல் பண்ணுவீங்க. அது ஒரு மனுஷன் ரெண்டு மணி நேரம் சொன்னார், அதை எப்படி ஃபார்மேட் பண்ணாருன்னே எனக்கு தெரியல. எனக்கு அன்றைக்கி தான் ரொம்ப சேலஞ்சிங்காக போத்து கொஞ்சம் பொறாமையாக வேறு ஆயிடுச்சு. என்னப்பா நம்ம இவ்வளவுலாம் ஜட்ஜ்மெண்ட்லாம் எழுதுகிறோம், பல விஷயங்கள் அப்படியே புரிஞ்சு எழுதுகிறோம், இடக்கையே ஒரு மனுஷன் எப்படி கதையாக சொன்னாருன்னு சொல்லி எனக்கு வியப்புக்கு மேலே வியப்பு. அதே மாதிரி ஒரு அன்அஸ்யூமிங் கேரக்டர், நீ ஜட்ஜாரு, நீ பெரிய அரசியல்வாதியாரு, நீ யாரா வேணா இரு. நான் அவர் ஒரு வாட்டி சொல்லுவார், எனக்கு வந்து ஆப்பிள் நிறுவனத்தில் ஆப்பிள் வாட்சை பரிசு கொடுத்த ஆளை விட தோழரே டீயும் பிஸ்கட்டும் சாப்பிட்றீங்களான்னு சொல்கிற ஆள் ரொம்ப முக்கியமான ஆளுன்னு சொல்லுவார் அவர். இதை மாதிரி ஆட்கள் ரொம்ப கம்மியாகிட்டே வராங்க. நம்மள்கிட்ட யார் எதுக்கு பேச வராங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஏதோ ஒரு காரண காரியம் இருந்தாதான் ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண முடியுன்ற ஒரு காலகட்டத்துக்கு போயிட்டோம். ஒரு ஹலோ வரும்பொழுது அந்த ஹலோட சேர்ந்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி, அந்த ரெண்டாவது மூணாவது நிமிஷத்தில் நமக்கு தெரியும் ஏதோ ஒரு ஃபவுண்டேஷன் அங்கே உழப்போகுதுன்னு சொல்லிட்டு, ஆ வந்துங்க நான் எதுக்கு பண்ணேன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கு. ஒரு ஃபோன் கால் எடுக்கிறதுக்குள்ளே போரும் போரும் ஆகிடுது நம்மளுக்கு. ஏன்னா நான் ஒரு மனுஷன் தானே, நீ ஒரு மனுஷன் தானே, ஃபோன் பண்ணுறியா, எப்படி ஏது இருக்க, எப்படி போகுது, ஏன் எல்லா ஒரு சம்பாஷணைக்கும் நடுவில் எல்லா கான்வர்சேஷனுக்கும் எல்லா விஷயத்துலையுமே ஏதோ ஒரு காரியமாகவே இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாரும் என்ன மாதிரி நிலைமைக்கு போயிட்டோம்னா, இந்த country is running through network and contact. This whole country is running through networks and contact. ஒரு கோயிலுக்கு போகணுன்னா கோயிலுக்கு போயிட்டு வா, அந்த குருக்கள் உனக்கு தெரியுமா? எப்போ சாமிக்கு தலைக்கு மேலே போய் உங்களை உட்கார, நான் கோயிலுக்கு போகிறத நிறுத்திட்டேன், கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டேன். அதாவது வந்து நான் ஆஸ் it இஸே ரொம்ப போகிற ஆள் இல்லை, எனக்கு எப்பொழுதுமே ஒரு அக்னாஸ்டிக் ஆட்டிடியூட் உண்டு. ரொம்ப போகிற ஆளை என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் நின்று இருப்பாங்க. நம்ம தெரியாதனமாக ஜட்ஜ் ஆகிட்டோம். நம்மளை எப்படி தரதரன்னு கூட்டிகிட்டு போய் எல்லாரையும் அடித்து நகர்த்தி, இங்கே சிலை இருக்குன்னா சிலைக்கு பக்கத்தில் போய் இப்படி நிற்க வச்சுருவாங்க, நம்மளை தலையில் கட்டுவாங்க, மாலையை போடுவாங்க, இதை பண்ணுவாங்க, அதை பண்ணுவாங்க. அங்கே பா அங்கே பார்த்தா ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரில் ஒரு முந்நூறு பேர் சொன்னிருப்பான், வந்துட்டான். நான் காத்தாலேருந்து நின்றுன்னு இருக்கேன். கோயிலுக்கு நம்ம எதுக்கு போகிறோம்? அந்த பாசிட்டிவ் எனர்ஜின்ற விஷயத்துக்காக போகிறோம். ஆனால் அத்தனை சாபத்தையும் வாங்கினு வெளில வருவோம். எது எடுத்தாலும் அப்படிதான், எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும்னாலே இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த காலகட்டத்தில் மனித உறவை ஒரு மனித உறவை மதித்து, we are all human beings and we are all here to exchange our own thoughts and ideas and live together irrespective of the position that we are holding அப்படின்றத திருப்பி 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 அடிச்சு அடிச்சு சொல்றதுனாலேயே நான் அவருடைய பெரிய ரசிகராயிட்டேன்.
முக்கியமாக ஜட்ஜான உடனே எங்களுக்கு திமிருன்னு ஒன்று வந்துடும். இப்போ ஒரு மனுஷனுடைய உண்மையான கேரக்டரை தெரிஞ்சுக்கணுன்னா அவங்க கையில் பவர் கொடுத்துட்டா போதும். கொஞ்ச நாள் வரைக்கும் ஹம்புலாலாம் நடிப்போம். அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தலைக்கு மேலே ஏறிடும், என்ன ஒன்றுமே பண்ண முடியாது எவனாலையும் அப்படின்ற ஒரு திமிர் வந்த உடனே மனித தன்மையை இழந்துடுறோம். அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா நம்ம பண்ணுற எல்லா செயல்களும் பவர் வச்சு தான் செய்கிறோமே ஒழிய மனிதத்தன்மை, ஈரம் இன்னொரு மனுஷனுக்கு வருது. எவனோ ஒருத்தன் என்னை நம்பிக்கிட்டு வரான், இந்த நாள் வரைக்கும் வெள்ளைக்காரன் சொன்ன மயிலாட சொல்லிட்டு இருக்காங்க, நான் அதை எப்படி யோசிப்பேன்னா கடவுளாக யோசிச்சு வரான் நம்மள்கிட்ட அப்படின்னு. இது எல்லாத்தையும் மழுங்கடிக்கிறதுக்குன்றது ஒரு பவர். அதுக்கு சரியான ஒரு மெடிசின் ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னானாக்கா இலக்கியங்கள் தான். அதில் வர மென்மையான அந்த மனித உணர்வுகள், மென்மையான அந்த ரிலேஷன்ஷிப்ஸ், ஒரு ஒரு சாதாரணமாக கடந்து போகிற ஒரு விஷயத்துக்குள்ளே இருக்கிற ஆழம், இது அத்தனையும் நிறைய புத்தகங்கள் படிக்காமையே பவா சொல்கிறத கேட்டு கேட்டே நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த விஷயத்தில். அதனால் actually I owe a lot to you sir, I owe a lot to you. அதை நேராக தான் சொல்லணுன்ற அவசியம், நேராக பார்த்து ஃபோன் பண்ணி தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவருக்கு எப்படி பட்டுதுன்னு தெரில. நான் வந்து மைண்ட் ஜோன்லேயே பல முறை நேரம் அவர்கிட்ட அதை பேசிட்டேன், கன்வே பண்ணிட்டேன். அதனால் ரொம்ப ரொம்ப தே அதாவது நான் மைக் பிடிச்சி பேசக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அதனால் ஆக்சுவலாக நான் இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் சேரில் உட்காந்துருந்துருக்கணும். தப்பாக ரெண்டாவது சேரில் உட்காந்துட்டேன். இந்த ஐடென்டிட்டி இல்லாமல் ஐடென்டிட்டி இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழணுன்றது வந்து ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். அப்போ தான் நம்மளால் ஒரு உண்மையான வாழ்க்கையை வாழ முடியும்னு நான் டெஃபினட்டாக நம்புகிறேன். இந்த வாய்ப்புக்கு வந்து ரொம்ப நன்றி.
ரூமியோட ஒரு அழகான வார்த்தை இருக்கு, தாகம் இருப்பவன் தண்ணீரை தேடிக்கொண்டிருக்கிறான், தண்ணீரும் தாகம் இருப்பவனை தேடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு. இன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களிலிருந்து அமைச்சர்களிலிருந்து பல நீதிபதிகளிலிருந்து எல்லோர் மேலேயும் தோள் போட்டு பேசக்கூடிய ஒரு மனிதராக நான் தொடர்ந்து பவாவை பார்க்கிறேன். காரணம், அவர் பதவிகளை பார்ப்பதில்லை, மனிதர்களை பார்க்கிறார். அதனாலதான் அவருக்கு இவ்வளோ கூட்டம். இங்கே வந்திருக்கிறவங்க யாரும் வெறும் ரசிகர்கள் அல்ல, எல்லோரும் ஒவ்வொரு நிறுவனத்தின் தலைவர்களும் பதவியின் உச்சத்தில் இருப்பவர்களும் தான். அதனாலேயே இந்த நிகழ்வு அழகா இருக்கு. நீதிபதி அவர் பேசுனதுலேருந்து ஒன்றை மட்டும் புரிந்து கொண்டேன், ஏன் புத்தகம் வாசிக்க வேண்டும் அப்படிங்கிறதும், ஏன் புத்தகம் எழுத வேண்டும், ஏன் அந்த புத்தகத்தை வாசித்து கதைகளை சொல்ல வேண்டும். அப்படியாக இந்த ஐந்து புத்தகங்களையும் மிக அழகாக வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இப்பொழுது இரண்டு புத்தகம் வெளியீடு முடிந்தது.
பவாவை கண்கள் வழியாக உண்பவர்கள் நிறைய உண்டு, செவிகள் வழியாக உண்பவர்களும் உண்டு. அப்படி பவாவை நினைத்து அவர் கதைகளை செவி வழியாக கேட்டு அவரை ரசித்து ரசித்து அந்த வெள்ளி கம்புகளெல்லாம் அழகாய் வரைந்த இரண்டு ஓவியங்கள் இந்த அறைக்கு வந்திருக்கிறது. அந்த இரண்டு ஓவியர்களையும் அன்போடு அழைக்கின்றேன். வாங்க டாக்டர் சதீஷ், ஓவியத்தோடு வந்தவர்கள். Satish sir, Maniraj sir. ஆ okay, அதை கொடுத்து. ஏன்னா பவாக்கு இதெல்லாம் சட்டை வாங்கியாச்சு, ஃபோன் வாங்கியாச்சு, செருப்பு வாங்கி கொடுத்தாச்சு, வீடு வாங்கி கொடுத்தாச்சு, எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. இருந்தாலும் அன்பை வாங்கி கொள்கிறார். அப்படிதான் நான் வந்து அன்போடு அழைக்கிறேன்.